ஒரு மனிதன் அவன் தூங்கி கொண்டிருக்கிறதான போது ஒரு சொப்பனத்தை காண்கிறான். என்னவென்று சொன்னால், அவன் கடற்கரையோரம் அவன் நடந்து செல்லுகிறான். அவன் நடக்கிறதான போது இன்னும் இரண்டு பாதபடிகள் அந்த கடற்கரையிலே காணப்படுகிறது. சற்று கடினமான சூழ்நிலை நிறைந்ததான ஒரு பகுதி வழியாக கடந்து செல்லுகிறான். அங்கே பார்க்கிறதான போது அவனுக்கு பக்கத்திலே வந்ததான அந்த பாதங்கள் அதில் இல்லை. அவன் ஆண்டவரத்துல கேட்கிறான், ஆண்டவரே, இப்போது நான் கடினமான சூழ்நிலை வழியாக பக்கம் வழியாக போய் கொண்டிருக்கும் போது நீ என்னோடு கூட இல்லையே என்று சொல்லி. அந்த நேரத்துல தேவன் சொல்லுகிறார், மகனே, நீ பார்க்கிறது என்னுடைய காலடிகள், நான் உன்னை தூக்கி சுமந்து கொண்டு செல்லுகிறேன் என்று சொல்லி. நாம் பலவிதமான பாடுகள் வழியாக கடந்து செல்லும் போது என்னோடு கூட தேவன் இல்லை, தேவன் என்னை காண்கிறது இல்லை, தேவன் என்னை சுமக்கிறது இல்லை, தேவன் என்னை கைவிட்டு விட்டார் என்கிறதான குழப்பத்தோடு நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலைகளில் நீங்கள் தனிமையானவர்கள் அல்ல. தேவன் உங்களை தூக்கி சுமக்கிற தேவனாக காணப்படுகிறார்.